ஓயாமல் கனமுதல் மிக கனமழை வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டில் பதிவாக போது எந்தெந்த மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நாளுக்கு நாள் நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்குங்க. ஏதோ இன்றைக்கும் நேற்றைக்கும் நமக்கு மழை வர்றது கிடையாது, ரொம்ப நாளா நமக்கு மழை தீவிரமாகிட்டு இருக்கு. இப்போ பதிவான மழையை விட இன்னும் அதிகப்படியான மழை பொழிவு வரப்போகுது அப்படிங்கிற தகவலை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. வட தமிழ்நாடு குறிப்பாக மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாடு இரண்டு பகுதிகளுக்கும் கனமழை இருக்கு. அதுல அதிக மழை பொழிவு வட தமிழ்நாட்டிற்கு காத்துக்கிட்டு இருக்கு. முதலாவதாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கன முதல் மிக கனமழை தீவிரமாக வாய்ப்பு. ஆகவே நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகள், ஒன்று வட தமிழக உள் மாவட்டங்கள், இன்னொன்று வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இரண்டு பகுதிகளுமே இரவு நேரங்களில் நமக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். அதனால ரொம்ப ரொம்ப உஷாரா இருங்க. மறக்காம நீங்க லைக்கை போடுங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பார்க்கணும். அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லா இடங்களுக்குமே கனமழை வருமா? கண்டிப்பாக அனைத்து மாவட்டத்திற்கும் அனைத்து பகுதிகளுக்கும் குறைஞ்சபட்சம் கனமழையாவது நமக்கு பதிவாகிறோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை கூட நம்ம வந்து இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை பெய்தாலும் சில இடத்துல மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். அதே சமயங்கள்ல தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். தென் மாவட்டத்தின் பகுதிகளிலும் பல்வேறு பகுதிகளில் இடைவிடாத நமக்கு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். அதே சமயங்களில் டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழையானது எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் விட்டு விட்டு நமக்கு கனமழை கிடைக்கும். அதுல குறிப்பாக நம்ம நீலகிரி மாவட்டங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா அவலாஞ்சி, குந்தா போன்ற பகுதிகளில் ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு. தேனி மற்றும் தென்காசியிலும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக நமக்கு கனமழை கிடைக்கும். தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல பல நாட்களாக நமக்கு பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அவ்வப்போது மட்டுமே பதிவாகிட்டு இருந்துச்சு. இனிமே வரும் நாட்கள்ல அநேக நேரம் மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை தொடர்ந்து நீடிக்கும். கேரளா, கர்நாடகாவை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க. எல்லாரும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஆகஸ்ட் 15 வருவதற்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் போதுமான அளவு நமக்கு மழை பொழிவு நிச்சயம் கிடைக்கும்.